வணக்கம். சனி பகவானோட ஒரு தோச அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கக்கூடியதாக நீங்கள் இருக்கீங்களா? உங்களுக்கான இது வீடியோ தான். அப்போ சனி பகவான் ராசியிலே இருக்கார், லக்னத்திலே இருக்கார், ஒன்று ரெண்டு ஏழு எட்டாம் இடங்களோடு பாதிக்கப்பட்டிருக்கு, ரொம்ப வாழ்க்கை கஷ்டம் போராட்டமாக இருக்குது அப்படின்னா சனிக்கிழமை தோறும் வாயு பகவானான ஒரு அனுமன் பகவானை கோயிலுக்கு அனுமன் கோயிலுக்கு போயிட்டு பூஜை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வெற்றிலை மாலை அவருக்கு சாத்தி ராசி நட்சத்திரங்களுக்கு உங்களோட நட்சத்திரங்களுக்கு சனிக்கிழமை தோறும் போயிட்டு அர்ச்சனை பூஜை பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஒரு அந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே விலகும், கஷ்டங்கள் குறையும், நன்மைகள் வாழ்க்கையில் நல்லா இருக்கும், வேலை அமைப்பில் தடைகள் எல்லாமே குறையும், தொழில் அமைப்புகள்லையும் உங்களுக்கு யோகா அமைப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடியவங்க லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.